இப்பொழுதெல்லாம் முகநூலிலே புதுவிதமான செய்திகளை, தவறான செய்திகளை அன்பர்கள் பதிவிடுகிறார்கள். ஐந்தெழுத்து ஓதுங்கள், முழுநீர் அணிந்து கொள்ளுங்கள், ருத்ராக்கம் அணிந்து கொள்ளுங்கள், திருமுறைகளை படியுங்கள், உங்களுக்கு வாழ்வில் நன்மைகள் விளையும் என்று சொன்னால் இதெல்லாம் ஆச்சாரியார்கள் வாக்கு. அதை அப்படியே சொல்வது, அது சொல்ல வேண்டும், சொல்லலாம். இதை வந்து நீங்கள் இப்போ பகிர்ந்தால் உங்களுக்கு 15 நாட்களுக்குள் வந்து செல்வம் கொட்டும், உங்கள் துன்பம் நீங்கும். இதை வந்து நீங்கள் சரவண பவ என்று சொல்லி நீங்கள் 10 முறை சொன்னீர்களானால் உங்களுக்கு விடியற்காலைக்குள் நல்லது நடக்கும். அப்புறம் அந்த இறைவன் படத்தை போட்டு, கண்மணிகளே நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களை நாங்கள் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறேன், உன்னை நான் எப்பொழுதும் காப்பாற்றுவேன், இப்படி என்று இறையோர்கள்லாம் சொல்வது, சிவபெருமானோ முருகப்பெருமானோ விநாயகரோ வேறு ஆச்சாரியர்கள் இப்படியெல்லாம் சொல்வது போல் வந்து போடுகிறார்கள். யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? இறைவனுடைய படத்தை போட்டு இறைவன் சொல்வது போலவும் இறைவி சொல்வது போலவும் முருகப்பெருமானோ விநாயகர் பெருமான் இவர்களெல்லாம் வாக்கு கொடுப்பது போலவும் உங்களை காப்பாற்றுவேன் என்று சொல்வது போலவும் இப்படியெல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தா? எவ்வளோ பெரிய இறை இழிவு தெரியுமா? இறைவனுடைய அதிகாரத்தை எடுத்துக்கொள்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? தயவு செய்து இந்த பாவத்திற்கெல்லாம் ஆளாகாதீர்கள். ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதை வந்து அணு அளவும் பிறழாது இயன்ற அளவு மக்களுக்கு நாம் வந்து விளக்கி உரைப்பதோடு நம்முடைய பணி நின்று போய்விடுகிறது. நாம் இஷ்டத்திற்கு வந்து இறைவன் சார்பாக வந்து பேசுவது தவறு என்று எச்சரிக்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.